வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் என்னோட routine work பார்க்கலாம். இன்றைக்கி வியாழக்கிழமை தான். கண்டிப்பாக இன்றைக்கி வேலை இருக்குங்க. கொஞ்சம் நெஞ்சம் வேலை இருக்காதுங்க, சரியான வேலை இருக்கும் எனக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான லஞ்சு தாங்க. நான் புளிசாத பொடி அரைச்சி தான் வச்சுருக்கேன். அது பார்த்தீங்கன்னா அவசர ஆத்திரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் அரைச்சி வச்சிருக்கேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன். கொஞ்சம் கோல்டுங்க, தலையில் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி ரொம்ப கோல்டு ஆனதால கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன். ஒரு நான் கோலெல்லாம் போட்டு முடிச்ச பிறகு தான் உங்களுக்கு வீடியோ அதை எடுத்து காமிச்சிருப்பேன். நான் எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு கோலம் போட்டுட்டு தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருப்பேன், ஜன்னல் வீடியோ. ஆனால் நான் ஆட் பண்ண சொல்ல முன்னாடி அதை ஆட் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் எழுந்ததுமே ஃப்ரெஷ் ஆகி வந்து வெளியே வர சொல்லி ஃப்ரெஷ் ஆகி தான் வந்தேன். வந்துட்டு கோலெல்லாம் போட்டு முடிச்சுட்டு போய் உங்களுக்கு விண்டோவில் வீடியோ எடுத்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4:55 அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டாக வெளிச்சம் வந்து தான் இருந்தது. இன்றைக்கி சிம்பிள் லஞ்சுன்றதுனால கொஞ்சம் லேட்டாகவே எழுந்துக்கலாம். ரொம்ப உடம்பு முடியலங்க, பயங்கரமான கோல்டுன்றதுனால சரி லேட்டாக தான் எழுந்தேன். எழுந்து புளி சாதம் தாங்க. நைட்டே கொஞ்சம் புளியெல்லாம் எடுத்து வச்சுட்டு படுத்துட்டேன். அதனால நான் குளிச்சுட்டு வந்து புளியை தண்ணி ஊற்றி வச்சுட்டு கோலெல்லாம் போட்டு நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரங்காட்டி கொஞ்சம் ஊறிடும். அப்படி காஃபிலாம் குடிக்காட்டி புளி ஊறிடும் இல்லையா, அதனால் அந்த பக்கம் புளியை ஊற வச்சுட்டு இந்த பக்கம் காஃபி பால்லாம் போட்டு காஃபியெல்லாம் குடிச்சிட்டு துணி துவைக்கிறது, உருளைக்கிழங்கு வேக வைக்கிறது இதெல்லாம் பண்ணிட்டு நடுவில் தாங்க புளி குழம்பு தாளிச்சு விட்டேன். குழம்பு வச்சு கட்டி கொடுத்தாலும் என் பசங்களுக்கு பிடிக்கும், புளி குழம்புனாலே ரொம்ப பிடிக்கும். அதனால புளி குழம்பு சாதம் தான் கட்டி கொடுத்தேன். பருப்பு தனியாக வறுத்து எடுத்துட்டு கட்டி கொடுக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னெல்லாம் அவன் நமுத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக பொரிச்சு போடுங்கமான்வாங்க. இந்த கேப்பில் துணி போடுறது, செடிக்கு தண்ணி விடுறது எல்லாமே நான் பண்ணேங்க. வேலை தாங்க. ஏன்னா காலையில் நைட்டு கிச்சன் ஒர்க்லாம் எப்பயும் போல நம்ம க்ளீன் பண்ணிடுவோம் தான். கிச்சன் வரையில பெருசாக எதுவும் இருக்காது எனக்கு. நான் அந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்க. நான் எழுந்து வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வர சொல்லவே கிச்சன் உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். அதை நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்க. வந்து டேரெக்டாக நம்ம இப்போ காஃபி சாதம் இந்த மாதிரி வேலை தான் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுதான் நம்மளுக்கு வேலையாகவே இருக்கும் காலையில். மற்றபடி இது டிஃபன் செய்யுது, சாப்பாடு செய்யுது, காஃபி குடிக்கிறது இதெல்லாம் தான் இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூஜை வேலைலாம் எனக்கு கண்டிப்பாக எனக்கு பூஜை வேலை இருக்குங்க. ஏன்னா வரலட்சுமி அம்மா விரதம் நாளைக்கு நோம்பு இல்லைங்களா, அதனால வரலட்சுமி அம்மாவுக்கு பூஜை நாளைக்கு போடணுன்றதுனால நான் வந்து கலசம் வச்சு சாமி கும்பிட்றதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. இருந்தாலும் நான் அம்மா ஃபோட்டோ வச்சு கும்பிட்டுட்டு தான் இருக்கேன். நான் வந்து ரொம்ப ஒரு 5-6 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு இருந்த வீட்லேயே நான் வந்து சின்ன மகாலட்சுமி அம்மா ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த அம்மாவுக்கு என்னென்ன பண்ணணுமோ முறையாக அதெல்லாம் பண்ணிட்டு ஒரு 5 பேருக்கு மட்டும் வளையல் பூ வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு நான் அங்காளம்மன் கோவில் இருக்கோங்க, அங்கே போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுவேன். ஈவினிங் போல் போய் கொடுத்துட்டு வந்துடுவேன் கண்டிப்பாக. நான் நம்ம யாரையும் வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு பண்ணி அதெல்லாம் நான் பண்ணது கிடையாது. ஆனால் இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நான் பண்ண ஆரம்பிச்சும் நம்மளுக்கு நல்லாவே மாற்றம், நிறையவே மாற்றம் தான். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பெரிய ஃபோட்டோ வச்சு பண்ணலான் இருக்கேன். எப்பயும் போல தான், எப்பயும் போல் மகாலட்சுமி அம்மாவுக்கு காலையில் 3 மணிக்கெலாம் எழுந்துட்டு வேல் அபிஷேகம், சூலா அபிஷேகம் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு மகாலட்சுமி அம்மாவுக்கும் சிலை வச்சிருக்கேன் இல்லைங்களா, அவங்களுக்கும் அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு காலையில் எழுந்து சூப்பராக மகாலட்சுமி அம்மாவுக்கு சிம்பிளாக என்னால் என்ன முடியுமோ அந்த சிம்பிளாக செஞ்சு வச்சு நான் படைக்க போகிறேன். எதுவும் இல்லை பால் பழம் வச்சு நான் சாமி கும்பிட போகிறேன். ஒரு 5 பேருக்கு எப்பயும் போல் கோவிலில் போய் கொடுத்துருவாங்க. நம்ம கோவிலில் தாங்க நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அங்கேயே தான் போய் கொடுக்க போகிறேன். நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கறத விட நம்மளுக்கு தெரியாதவங்களுக்கு நம்ம பூ, வளையல், மஞ்சள், குங்குமம், மெஹந்தி கண்ணாடி, இதை மை டப்பா இதெல்லாம் வச்சு கொடுக்குறது ரொம்ப விசேஷம். நான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நான் என்னென்ன வாங்கிட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி காட்டுறேன். நிறையெல்லாம் இல்லைங்க, ஒரு 5 பேருக்கு தான் வாங்கிட்டு வச்சிருக்கேன். இன்னும் நம்ம நல்லா இருப்போம். நல்லா இருக்க சொல்ல நம்ம நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப நல்லாவும் இருப்போம் நம்ம அந்த மாதிரி செய்ய சொல்ல. உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. புளி சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி வறுத்துட்டேன். நல்லா இருக்குங்க. இந்த வெரைட்டி ரைஸ்னாலே உருளைக்கிழங்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா காஃபியும் நம்மளுக்கு கொஞ்சம் படைச்ச காஃபி ஆறிடுச்சு, போய் குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காஃபி குடிக்க சொல்ல கரெக்டாக சண்முக கவசம் தாங்க போய் இப்போ டிவியில் போயிட்டு இருந்தது. கேட்கவே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சூப்பராக இருக்கும் சண்முக கவசம். நீங்கள் வச்சு டைம் இருக்கப்ப ரொம்ப பொறுமையாக வச்சு கேளுங்க. அது ஏன் வச்சு கேட்கணும்னு சொல்லிட்டு நான் நேற்றே விளக்கம் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு எழுந்து வந்தவொடனே கந்தகுரு கவசம் தான் போட்டேன். அது கேட்டு முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் எப்பயுமே தானாக வந்துடும். 2-3 வாட்டி வரும் அது தானாகவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சண்முக கவசம் தான் கேட்டிருந்தேன். அது முடிஞ்ச உடனே திரும்பவும் கந்த சஷ்டி கவசம் வந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது கேட்கவே. காலையிலே அதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அப்படியே சமையல் வேலையை முடிச்சுட்டு எல்லாம் கலந்து கலந்து சமையல்லாம் கட்டி கொடுத்தாச்சுங்க. இது நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலைகள்லாம் இருக்குது. பூஜை வேலைகள் கொஞ்சம் அப்படி இப்படி எடுக்கிறது போகிறது இதெல்லாம் நம்ம டைம் கிடைச்சல கொஞ்சம் கொஞ்சம் ஏற கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற கட்டிட்டு இருந்தேன். கொஞ்சம் டைம் இருக்க சொல்ல அந்த ஒட்டரை அடிக்கிறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் கிச்சன் கிளீனிங்கும் பண்ணியாச்சு. எப்பயுமே நான் சோப்பை போட்டு வாஷ் பண்ணுவேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு லிக்விட் வாங்கி கொடுத்துட்டாரு. சோப் ஆயில் மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்துட்டாங்க. அது வந்து பக்கெட்டில் தண்ணி விட்டுட்டு இந்த லிக்விட் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்துடலாம். கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பசங்க எல்லாம் கிளம்பின பிறகு ஒரு 9:30 மணிக்கா சாமி வேலைக்கு வந்தாங்க. இங்கே பார்க்க சொல்லவே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க. இதுதாங்க இன்றைக்கி என்னோட routine work. இன்னும் வேலை இருக்குது.